அமெரிக்கா மற்றும் சீனா பற்றிய ஒரு தரவு புள்ளியை நான் தருகிறேன். நான் எந்த தனிப்பட்ட கருத்தையும் தெரிவிக்கவில்லை. சிந்திக்க வேண்டிய ஒரு உண்மை. அமெரிக்காவைப் பற்றி இரண்டு தரவுகளும் சீனாவைப் பற்றி இரண்டு தரவுகளும். அமெரிக்காவில் நிலவிய தீவிர தனிநபர் கலாச்சாரம். இன்று உலகில் தீவிர தனித்துவம் உள்ளது. எனவே என்ன நடந்தது? அது நம் நாட்டிலும் நடக்கிறது. ஒருவருக்கொருவர் சண்டையிடுங்கள். நீங்கள் யாருடன் சண்டையிடுகிறீர்கள்? ஓ, என் மகனே, நான் போராடுவேன். கணவனும் மனைவியும் சண்டையிடுகிறார்கள். சகோதர சகோதரிகள் சண்டையிடுகிறார்கள். அரசாங்கம் இல்லையா? கோர்ட்டிற்குச் சென்று போராடுங்கள். நீங்கள் போராடுவதற்கு விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் உள்ளன. போய் எல்லா குற்றத்தையும் செய்யுங்கள். வழக்கை எதிர்த்து போராடுங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்குங்கள். அந்த கலாச்சாரம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? உங்கள் பெற்றோர் ஏதாவது சொன்னவுடன் உங்கள் சுயமரியாதை விழித்துக்கொள்ள வேண்டும். அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனக்கு மரியாதை இல்லையா? பெரிய சகோதரர், பெரிய சகோதரி, அதை விட்டு விடுங்கள். பெற்றோர்களுக்கும் இது பொருந்தும். நீங்கள் ஒரு அலுவலக வேலையை எடுத்துக் கொண்டால், இரண்டு விதிகள் மட்டுமே உள்ளன என்று அதே கலாச்சாரம் உங்களுக்குச் சொல்கிறது. முதலாவது, எப்போதும் முதலாளியை சரியாக நடத்துவது. இரண்டாவது, சந்தேகம் இருக்கும்போது முதல் விதியைப் பின்பற்றுவது. இப்போது நீங்கள் யோசிக்கிறீர்கள், அதன் பிறகு நிறுவனத்தின் கலாச்சாரத்தை பின்பற்றி குடும்பத்தின் கலாச்சாரத்தை உடைக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் குடும்பத்திற்குச் செல்வதன் மூலம் கடைசி வழி உங்களுக்காக சேமிக்கப்படுகிறது. அதன் பிறகு வாருங்கள், முதலாளி கொடுக்கிறார் என்றால், அது எவ்வளவு மோசமாக உணர்ந்தாலும் நீங்கள் அவருக்கு முன்னால் உங்கள் தலையை அசைக்க வேண்டும் என்று உங்களுக்குச் சொல்லப்படுகிறது. ஒப்பந்தத்தை பெற வேண்டியவர் கடனில் இருந்தாலும் தொடர்ந்து வாலை நகர்த்த வேண்டும். அனைத்து சுயமரியாதையும் அனைத்து ஈகோவும் வந்து வீட்டில் காட்ட வேண்டும். இது என்ன நாக்கி இலவச மதிய உணவு ஜஹான் சே நஹி மில்தா ஹை, அல்லது நீங்கள் 10 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் தண்ணீரை பெறுவீர்கள் என்று நான் சொன்னேன். இருப்பினும் பேஸ்புக் இலவசம், இன்ஸ்டாகிராம் இலவசம், வாட்ஸ்அப் இலவசம். பணம் செலுத்த வேண்டிய ஒரே விஷயம் இணையம். ஏன் இலவசமாக கொடுக்கிறீர்கள்? ஏனென்றால் உங்கள் மனதை நீங்கள் பிடிக்க வேண்டும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புவது கருத்தியல் அடிமைத்தனம், அதாவது உங்கள் கலாச்சாரத்தை அடக்குவது. எனவே அமெரிக்காவில் எக்ஸ்ட்ரீமில் இது ஒரு வகையான சவால். 1980 இல் ரொனால்ட் ரீகனின் காலத்தில் சமூக பாதுகாப்பு ஏன் அமெரிக்காவிற்கு வந்தது என்பதை இப்போது நான் விளக்க விரும்புகிறேன். எனவே அந்த நேரத்தில் மில்டன் ஃப்ரீட்மேன் அமெரிக்க அரசாங்கத்தில் ஒரு பெரிய பொருளாதார நிபுணராக இருந்தார். நீங்கள் உண்மைகளை சரிபார்க்கலாம். 1900 1982 ஆம் ஆண்டில் அமெரிக்க அரசாங்கத்தை அவர் எச்சரித்தார், இதைச் செய்யாதீர்கள், அவர் குடும்பங்களை தேசியமயமாக்க வேண்டாம் என்ற வார்த்தையைப் பயன்படுத்தினார். ஏனென்றால் நீங்கள் அனைத்து குடும்பங்களின் பொறுப்பையும் அரசாங்கத்தின் மீது வைத்தால், அது அமெரிக்காவை ஒரு பெரிய நிதி நெருக்கடியில் ஆழ்த்தும். அமெரிக்காவில் சமூக பாதுகாப்பைச் சார்ந்துள்ள மக்கள் தொகை 50% எட்டிய முதல் ஆண்டு 2024 ஆகும். பாதி மக்கள் வேலை செய்யும்போது, பாதி மக்கள் சமூக பாதுகாப்பில் வாழ்கிறார்கள். மக்கள் தொகை மெதுவாக வயதாகும்போது, அடுத்த 10 ஆண்டுகளில் சமூக பாதுகாப்பைச் சார்ந்திருக்கும் மக்கள் தொகை நேரியல் அல்ல, அது அதிவேகமாக இருக்கும். நீங்கள் கவனித்திருக்கலாம், கடந்த ஆண்டு பிரான்சில் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன, வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன. அரசாங்கம் ஓய்வூதிய வயதை 2 ஆண்டுகள் உயர்த்தியது. இந்தியாவில் மக்கள் மகிழ்ச்சியடைவார்கள், 2 ஆண்டுகளுக்கு எனக்கு மற்றொரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அங்கு ஏன்? ஏனென்றால் நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து சமூக பாதுகாப்புக்காக கிட்டத்தட்ட அதே அளவு வேலையைப் பெறுகிறீர்கள். எனவே 2 ஆண்டுகளுக்கு ஏன் வேலை செய்கிறீர்கள்? வணிக மதிப்பீடுகளின்படி இப்போதிலிருந்து 25 ஆண்டுகள் அல்லது 2 முதல் 3 தசாப்தங்கள் வரை அமெரிக்காவில் சமூக பாதுகாப்புச் சுமை 60 முதல் 62 டிரில்லியன் டாலர்களாக இருக்கும். இது அமெரிக்க மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட 2 மடங்கு அதிகமாகும். நீங்கள் எவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடியை நோக்கி செல்கிறீர்கள் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். இப்போது சமூக நெருக்கடி. இப்போது நான் தரவை மட்டுமே வைத்திருக்கிறேன். அமெரிக்காவின் மக்கள் தொகை என்ன? 33 மில்லியன். எத்தனை துப்பாக்கிகள்? 3900 மில்லியன். நான் இதைச் செய்வேன், நான் விரும்புவதைச் செய்வேன் என்ற கோவிந்தா பாடல் இருந்து போல் மனதில் வரும் எதையும் நான் வைத்திருப்பேன் என்று அனைவருக்கும் இருந்த இந்த தீவிர தனித்துவம் 120% முதல் 125% துப்பாக்கிகளைக் கொண்டவர்கள் வெறித்தனமாக ஓடத் தொடங்கினால் அமெரிக்காவிற்கு என்ன நடக்கும் என்று இப்போது நீங்கள் சிந்திக்கிறீர்கள். இப்போது சீனாவைப் பற்றி பேசலாம். சீனாவின் பொருளாதார வளர்ச்சி நன்றாகத் தெரிகிறது. ஆனால் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், சீனா 1978 இல் ஒரு குழந்தை கொள்கையைத் தொடங்கியது என்றும், சீனா ஒரு சர்வாதிகார அரசாங்க அமைப்பு என்றும், இந்த ஒரு குழந்தை கொள்கையை வலுக்கட்டாயமாக செயல்படுத்தியது என்றும் நீங்கள் அனைவரும் நினைத்திருப்பீர்கள். இந்த கொள்கையை வெற்றிகரமாக அமல்படுத்தியதாக அவர் உலகிற்கு தெரிவித்தார். வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டாலும், கடந்த 47 ஆண்டுகளில் அதன் மக்கள் தொகை எவ்வாறு 11% என்ற விகிதத்தில் தொடர்ந்து வளர்ந்தது? இந்தியாவின் அதே வேகத்தில் சீனாவின் மக்கள் தொகை எவ்வாறு தொடர்ந்து வளர்ந்தது 4.5 தசாப்தங்களில்? எனவே இது உண்மையா அல்லது உண்மையாக ஒன்று உலகிற்கு சீனாவின் ஒரு குழந்தை கொள்கை செய்தி தவறானது அல்லது எண்கள் தவறானவை? நான் அதை உங்கள் அனைவரிடமும் விட்டுவிடுகிறேன். நான் எந்த குற்றச்சாட்டுகளையும் கூறவில்லை.
எனவே ஒரு முடிவு என்னவென்றால், சீனாவின் மக்கள் தொகை எண்ணிக்கை மொத்தமாக மிகைப்படுத்தப்பட்டுள்ளது, அது 140 மில்லியன் அல்ல. 1978 இல் ஒரு குழந்தை கொள்கையை அமல்படுத்தியிருந்தால், சீனாவின் மக்கள் தொகை 1 பில்லியனுக்கும் குறைவாகவே இருக்கும். அதனால்தான் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறீர்கள், இந்தியாவில் பொருளாதார நெருக்கடி வரும்போது 140 கோடி சந்தை இருப்பு.